ஜெர்மனியில் குடும்பத்துடன் வசிக்கும் இலங்கையை சேர்ந்த வைத்தியர் ஒருவர் இலங்கையில் உள்ள இளம் தமிழ் யுவதி மீது ஏற்பட்ட மோகத்தால் பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளார். கொழும்பு தெஹிவலையில் உள்ள தனது ஆடம்பர வீட்டினை பாதுகாக்கும் பொறுப்பினை தனது நண்பர் மூலம் அறிமுகமான இருபத்தி இரண்டு வயதுடைய தமிழ் பெண் ஒருவரிடம் ஒப்படைத்துள்ளார். இந்நிலையில் சில நாட்கள் சென்ற நிலையில் குறித்த பெண்ணுடன் காதல் தொடர்பினை ஏற்படுத்திய வைத்தியர் ஜெர்மனியில் உள்ள மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு கொழும்பில் தனது வீட்டில் உள்ள தமிழ் பெண்ணை திருமணம் செய்வதாக உறுதியளித்தார். திருமணத்தின் பின்னர் ஜெர்மனிக்கு அழைத்து செல்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு குறித்த இளம் யுவதியும் இணக்கம் தெரிவித்த நிலையில் கொழும்பில் உள்ள வீட்டினை பராமரித்து வந்துள்ளார். விசா மற்றும் ஏனைய செலவுகளுக்காக மருத்துவர் மூன்று சந்தர்ப்பங்களில் அந்த பெண்ணின் கணக்கிற்கு நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தை அனுப்பினார். கொழும்பில் உள்ள பிரெஞ்சு நிறுவனத்தின் பிரதிநிதிக்கு பணம் வழங்கி ஆவணங்களை தயாரிக்கும் நடவடிக்கையிலும் வைத்தியர் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் நாளாந்த செலவுக்காக மாதாந்தம் பெருந்தொகை பணத்தையும் கொழும்பு பெண்ணுக்கு வழங்கி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் ஜெர்மனியிலிருந்து வைத்தியர் மனைவி கொழும்பு செல்ல முற்பட்ட வேளையில் அவரது வீட்டில் தங்கியிருந்த இளம் பெண்ணை வேறு வீட்டுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளார். வேறு வீடொன்றில் தங்குவதற்கான வாடகை செலவையும் வைத்தியர் கொடுத்துள்ளார். இவ்வாறான நிலையில் கடந்த ஆறாம் தேதி கொழும்பிற்கு வந்து சென்ற வைத்தியருக்கு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. குறித்த இளம் யுவதியை தொடர்பு கொள்ள முயற்சித்த வேளையில் அவரின் தொலைபேசி அணைக்கப்பட்டிருந்தது. தெஹிவலை வீட்டுக்கு சென்ற வேளையில் வீட்டில் இருந்த பொருட்கள் திருடப்பட்ட நிலையில் யுவதி தலைமறைவாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்போது வெளிநாட்டு மதுபானங்கள் மற்றும் மதிப்புமிக்க மின்சாதனங்கள் உட்பட ஒன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள பொருட்களை திருடிச் சென்றுள்ளார். இதனால் கடும் ஆத்திரமடைந்த வைத்தியர் தெஹிவலை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது நீர்கொழும்பில் காதலனுடன் தங்கியிருந்த குறித்த பெண் கைது செய்யப்பட்டார். இதன்போது போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது காதலனுடன் சேர்ந்து குறித்த வைத்தியரை ஏமாற்றிய விடயம் தெரிய வந்துள்ளது. அத்துடன் இலங்கைக்கு வந்தபோது வைத்தியரின் ஏடிஎம் கார்டு நகலை அவரது கணினியிலிருந்து பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் மாதந்தோறும் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் திருடியமையும் தெரிய வந்துள்ளது.